அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி தோழி வீட்டிலேருந்து வந்த வரலட்சுமி நோம்பு பிரசாதங்கள் பார்க்கலாமா? வாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், welcome to Anamika சமையல். அங்கே என்னென்ன கொடுத்துருக்குறாங்கன்னு பார்க்கலாம். தாம்பூல தட்டு பாருங்கள். அதை தட்டோடையே எப்பவுமே அவங்க தட்டோடையே தான் தருவாங்க. வருஷா வருஷம் அந்த மாதிரி தட்டு நிறையா வச்சுருக்கேன் நான். இந்த மாதிரி தட்டோடு கொடுத்துருக்காங்க. கண்ணாடி, சீப்பு, அப்புறம் மஞ்சக்கயிறு, பூ வச்சுருக்காங்க, வெத்தலை பாக்கு, மஞ்சள், குங்குமம் வச்சுருக்காங்க, மை டப்பாவும் வச்சுருக்காங்க, மருதாணி இருக்குது, வளையல் இருக்குது, 2 வாழைப்பழம், ஒரு வந்து ஜாக்கெட் துண்டு, ரவிக்கை துண்டு அதை வச்சு கொடுத்துருக்காங்க. இது எப்போவுமே எனக்கு வருஷா வருஷம் இது கொடுக்கறது தான். நான் வந்து இந்த மஞ்சள் குங்குமம் இந்த தாலி சரடெல்லாம் இங்கே காம்பவுண்டில் இருக்கிறவங்களுக்கு கொடுத்துருவேன் நான். இது நமக்கு வேஸ்ட் ஆகிடும், அதுக்காக நான் அவங்களுக்கு அதை கொடுத்துருவேன். மீதி எல்லாத்தையும் நான் வச்சுப்பேன். அப்புறம் இதான் மை டப்பா, ஒரு மருதாணி கோன், அப்புறம் வளையல். வளையல் எது சின்னதாக தெரியுது இந்த வருஷம், இல்லாட்டி சரியான அளவு தான் தருவாங்க. எனக்கு தெரியும் சின்னதாக தெரியுது, போட்டு பார்த்தா தான் தெரியும். இது மாதிரி ரவிக்கை துணி இதை கொடுத்துட்டாங்க. நல்லா இருக்குது ரவிக்கை துணி, சந்தன கலரில். இதையும் கொடுத்துருக்காங்க. அப்புறம் வந்து இப்போ சாப்பாடும் கொடுத்து அனுப்பியிருக்காங்க. என்ன சாப்பாடுன்னு பார்க்கலாம். போன வருஷம் வந்து எல்லாமே சிறுதானியத்தில் தான் கொடுத்தாங்க. இந்த தடவை இல்லை அம்மா அந்த மாதிரி செய்யலை, சாதாரணமாக தான் போட்டிருக்கேன். போன தடவை நிறைய பேர் அதை சாப்பிடல, நிறைய மிச்சம் பண்ணி வேஸ்ட் பண்ணிட்டாங்க. அதனால் இப்போ சாதாரணமாக எப்பவும் போல தான் டிஃபன் போட்டிருக்கேன்னு சொன்னாங்க. இப்போ தேங்காய் கொடுத்துருக்காங்க, முழுசாக ஒரு தேங்காய், அப்புறம் கேசரி. இப்போ இதில் என்ன இருக்குன்னு பார்ப்போம். ஐயோ திறக்க வரலையே. இதில் இடியாப்பம் இருக்குது. இது குருமா நினைக்கிறேன். குருமா, வெஜிடபிள் குருமா. இது வந்து இடியாப்பம். இது வந்து இட்லி கொடுத்துருக்காங்க. அப்புறம் இந்த டிஃபன் பாக்ஸில் என்ன இருக்குன்னு பார்க்கலாம்.
வடையும் கொடுத்துருக்காங்க. வடை, கேசரி, தேங்காய், இட்லி, இடியாப்பம், குருமா கொடுத்துருக்காங்க. இது சாம்பார், இது பொங்கல், மிளகு பொங்கல், இது வடைக்கறி, இது வந்து அவியல் சொன்னாங்க. அந்த மெனு வந்துட்டு இந்த மாதிரி இவ்வளோ மெனு இருக்குன்னு அவியல் கொடுத்துருக்காங்க. அப்புறம் என்ன இருக்குது? அவ்வளோதான் நினைக்கிறேன். ஆமாம், அவ்வளோதான். வடைக்கறி, சாம்பார், வடை, பொங்கல், தாம்பூலத்தட்டு, இட்லி, இடியாப்பம், கேசரி, தேங்காய், வாழைப்பழம் எல்லாமே கொடுத்துருக்காங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.